திரும்பி வந்து ரதங்களையும் குதிரை வீரரையும் பின்னாக சமுத்திரத்துல பிரவேசித்த பார்வோனுடைய இராணுவம் அனைத்தையும், சொல்லுங்க, இராணுவம் அனைத்தையும், ஆமென், எல்லா பிரச்சனையும் அனைத்தையும் மூடிக்கொண்டது.
ராணுவம்
அவர்கள் ஒருவனும் தப்பவில்லை. சொல்லுங்க, ஒருவனும் ஒரு பிரச்சனையும் தப்பாது, ஒரு பிரச்சனையும் தப்பாது.
ஹalleluya.
ஆமென்.
ஹalleluya.
விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஆமென்.
எகிப்தியர் சம்பந்தப்பட்ட எந்த வாதையா இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனை, மந்திரம், மாந்திரிகம், அடிமைத்தனம், பாவ வாழ்க்கை எல்லாமே எகிப்துனாலே எல்லாத்தையும் ஒரு ஒரு தளம்.
ஆமென்.
எப்படா இந்த எகிப்தை விட்டு புறப்ப அடிமைத்தன தேசம் அது. அது நம்ம கர்த்தர் நியமித்த இடம் இல்லை, கர்த்தர் நியமிக்கிற வாழ்க்கை கிடையாது, கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசம் கிடையாது. அது ஒரு பெரிய சிறையிருப்பு. அந்த அந்த பார்வோனுடைய அடிமைத்தனம் என்பது என்னது? எகிப்து என்பது என்னது? ஒரு பெரிய அடிமைத்தனம். ஆண்டவர் அந்த அடிமைத்தனத்துல சொல்றாரு, உன்னை அடிமை பண்ணின, உன்னை வேதனைப்படுத்தின, உன்னை கண்ணீர் வரவழைத்த அத்தனை பிரச்சனையும் எல்லாம் அழிக்கப்படும், ஒன்றும் தப்பாது. ஹல்லேலூயா சொல்லுவோம். ஹல்லேலூயா. ஒன்றும் தப்பி போகாது.
ஹalleluya. ஹalleluya.
இதை தான் நீங்க சொல்லிக்கிட்டே இருக்க, ஒன்றும் தப்பாது, ஒன்றும் தப்பாது, ஒரு பிரச்சனையும் நிக்காது, எல்லாம் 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 என் தேவன் சரி கட்டுவார்.
ஒன்றும் தப்பாது, ஒன்றும் தப்பாது.
எல்லாத்தையும் கர்த்தர் பார்த்துக் கொள்வார், எல்லாத்தையும் அடிச்சிருவார்.
ஆமென்.
என் தேவன் எனக்காக யுத்தம் பண்ணுகிற தேவன் என்னோடு இருக்கிறார். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா.
ஹalleluya.
அடுத்து பாருங்க, ரொம்ப அழகான வசனம், முப்பதாவது வசனம்.
ஹalleluya.
இவ்விதமாய் கர்த்தர் அந்நாளிலே இஸ்ரவேலரை எகிப்தியரின் கைக்கு தப்புவித்து ரட்சித்தார். கடற்கரையிலே எகிப்தியர் செத்து கிடக்கிறதை இஸ்ரவேலர்கள் கண்டார்கள். ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா.
ஹalleluya.
கடற்கரையிலே யார் செத்து போனதா? எகிப்தியர். ஆண்டவர் சொன்னாரா? வார்த்தை சொன்னாரா? இன்று கண்ட எகிப்தியனை இனி காணாதிருப்பீங்க சொன்னாரா?
காண மாட்டாய்.
அதை செஞ்சாரா இல்லையா?
ஆமென்.
செஞ்சாரா இல்லையா?
ஆமென்.
ரகா ராகா ராபா.
ஆமென். ஆமென்.
உங்களுக்கு செய்வார் சிஸ்டர், பிரதர், உங்களுக்கு செய்வார் ஆண்டவர். இது ஆன்லைன்ல கேட்டுக்கணும்னு நான் சொல்றேன், உங்களுக்கு செய்வார். இன்று கண்ட எகிப்தியனை இனி காணாதிருப்பீர்கள்.
ஹalleluya.
எல்லா செத்தவர்களாய் கிடந்தார்.
ஹalleluya.
எல்லா பிரச்சனையும் செத்து போக போகுது. சொல்லுங்க, எல்லா பிரச்சனையும்
எல்லா பிரச்சனைகளும்
சாக போகுது,
சாக போகுது,
செத்து கிடக்க போகுது, சாக போகுது.
செத்து கிடப்போகுது.
ஆமே, ஆமே, ஹல்லேலூயா.
ஆமென். ஆமென்.
எல்லா ஆவிகள், உங்களை உபத்திரப்படுத்துகிற எந்த விதமான ஆவிகளா இருந்தாலும், எல்லா பிசாசின் ஆவிகளா இருந்தாலும், உங்களை வேதனைப்படுத்துகிற எந்த காரியமா இருந்தாலும் எல்லாம் சாக போகுது.
ஹalleluya. ஆமென். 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 இயேசு நாம.
ஷபாபா ரபாலா ஷகதர கதரபா கடமல ஹந்துரபா தீரபா ஷகதர் யாங்கரபா.
ஆமென். ஆமென். ஆமென்.
ஜெபிப்போமா? அப்படியே கண்களை மூடுங்க. அப்படி இருக்கிற இடத்துல கண்களை மூடி ஜெபிங்க. கட கட ஷியாந்த ரபா லே தீரமா ஹந்து ரபா. இது உங்களுடைய நேரம், இது உங்களுடைய நேரம். ஆண்டவருடைய மகிமை உங்க மேல இறங்க போகுது.
நன்றி, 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 நன்றி.
ஷாபா ரீகாதா ரீகாதா ரக.